எல்லாரும் கண்களை மூடுங்க, நாம் ஜெபிக்க போறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது. இன்னும் ஐந்து நிமிடங்கள் நமக்கு இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த பரிசுத்த சந்ததிக்குள்ளாக எங்களை கொண்டு வந்து நிறுத்தினீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தரே, பரிசுத்தரே, பரிசுத்தரே. சேனைகளின் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. எல்லாரும், எல்லாரும், எல்லாரும் amen. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்தமாகுதலின் ஆண்டிலே கர்த்தர் நம்மை இம்மட்டுமாய் நடத்தின கிருபைகளுக்காக நன்றி சொல்லி, நன்றி சொல்லி ஆண்டவரே, எல்லாரும், எல்லாரும் உற்சாகமாய், உற்சாகமாய் amen. தூக்கத்தின் ஆவி நம்மை amen தடுக்காதபடிக்கு. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் ஒரு காலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிற எந்த கிரியைகளுக்கும் நான் உடன்படவே மாட்டேன். நான் எந்த கிரியைகளுக்கும் நான் உடன்பட மாட்டேன் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya. ரிபரதன ஷலபரி அந்தரபலபரவ. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் ரெண்டு நிமிடத்துல ஆண்டவரே புதிய ஆண்டை நாங்கள் காணப்போகிறோம். இந்த ரெண்டு நிமிடத்துல ஆண்டவரே எங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா கறைகளையும் ஆண்டவரே நீ நீக்கி போடுவீராக. உம்முடைய உன்னத அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. அந்த மூன்று புள்ளிகளை அழித்து போடுவீராக ஆண்டவரே. என்னை சுத்திகரிங்கப்பா ஆண்டவரே. இந்த கடைசி நிமிடத்திலே நான் நிற்கிறேன். இந்த வாக்குத்தத்தம் என்னில் நிறைவேறுவதாக.
இந்த வாக்குத்தத்தம் என்னில் நிறைவேறுவதாக. உள்ளும் புறம்பும் இயேசுவின் ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்துவதாக. எஸ், amen, amen. உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது இயேசுவின் ரத்தத்தினாலே. அவரை அல்லாமல், அவரை அல்லாமல், அவரை அல்லாமல் நாம் பரிசுத்தமாய் இருக்க முடியாது. ஒரு பரிசுத்த அபிஷேகம், ஒரு வெளிச்சம், ஒரு கிருபை இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி உற்சாகத்தோடு கூட amen. ஹalleluya, ஹalleluya. இன்னும் ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கிறது. இன்னும் அறுபது நொடியிலே, அறுபது நொடியிலே amen. கர்த்தர் நம்மை ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாய் நடத்தி செல்ல போகிறார். இயேசுவே, glory, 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 glory. ரீலரதன கப ரியந்தரபோ. எஸ், போர் போர் போர். amen. எஸ், amen. ஹalleluya. ரிபல பரதன ஷக்கல ரியந்தரபோ நிம துடரகல ரியந்தரபல பரபா. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. எஸ், amen. ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. ஓ glory, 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 glory. இன்னும் இருபது நிமிடங்கள், இருபது நொடி, இருபது நொடி. amen. ஹalleluya, ஹalleluya. உற்சாகம், உற்சாகம், உற்சாகம். கண்களை மூடி, கண்களை மூடி, கண்களை மூடி. வேடிக்கை பார்க்காதீங்க. தேவன் நம்மை நடத்தினாரே, நடத்தினாரே. இன்னும் ஃபைவ் செகண்ட்ஸ், இன்னும் ஐந்தே நொடிகள். ஓ ராபா ராதனா ஷபரி அந்தரபோ. Yes, thank you daddy. Amen. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். தேற்றப்படும் ஆண்டு. ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணின் படி ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். தேற்றப்படும் ஆண்டு. ரகரதன ஷபரியாந்தரபோ ரிபரதன ஷபலப ரியாந்தரபலபரபா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரிபரதன ஷலப ரியாந்தரபோ. நன்றி ஆண்டவரே, எங்களை தேற்ற போகிறீரே, எங்களை தேற்ற போகிறீரே, எங்களை பலப்படுத்த போகிறீரே. ஒரு தாயை போல, ஒரு தாயை போல ஆண்டவரே நீர் எங்களை தேற்ற போகிறீர். நன்றி, நன்றி, நன்றி. ஒரு தாயின் அன்பு, ஒரு தாயின் அன்பு இந்த வருடம் முழுவதுமாக எங்களை தாங்க போகிறது, எங்களை திடப்படுத்த போகிறது. ஒரு நேச அன்பை நீர் பொழிய போகிறீரே. ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ ரப ரதன ஷலபரி அந்த ரபலபரபா. பரிசுத்தரே, பரிசுத்தரே, பரிசுத்தரே. ஓ ரீப ரதன கபலபரி அந்த ரபலபரா. இன்னும் இன்னும் உற்சாகமாக, இன்னும் உற்சாகமாக. தேவ அன்பு ஒரு தாயை போல வருகிறது. உங்களை மடியிலே வைத்து தாங்க போகிறார், மார்போடு அணைக்க போகிறார். மகனே, மகளே, நீ கவலைப்படாதே, உன்னை ஆண்டவர் தேற்ற போகிறார், உன்னை ஆண்டவர் தேற்ற போகிறார். உன் கவலைகளை, உன் கண்ணீரை, உன் இழப்புகளை எல்லாம் ஆண்டவர் மாற்றி போட போகிறார். amen. ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல, அவனுடைய தாய் தேற்றுவது போல, amen, ஹalleluya, ஒரு தாய் தேற்றுவது போல உங்களை தேற்ற போகிறார், உங்களை தேற்ற போகிறார். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். amen. உங்களை தாங்கி நடத்த போகிறார். உங்களை தாலாட்டி சீராட்டி உங்களுக்கு எல்லா விதமான போஜனத்தையும் கொடுத்து உங்களை நடத்த போகிறாரே. ஹalleluya. ரீபாராதன ஷலபரி அந்தரபலபரபா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya. ரீபாராதன ஷலபரதன கபரி அந்தரபலபரபோ. ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தரே, தேற்றிடும் தெய்வமே, தேற்றிடும் தெய்வமே. ஹalleluya. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா.
மலை போல துன்பம் என்னை சூழும் போதும் அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போதும் அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே. உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே. உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. எல்லாரும் எழுந்து நின்று, எல்லாரும் எழுந்து நில்லுங்க. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீ. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன் என்றீ. நிழல் போல என் வாழ்வில் காண்பவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல துணை நின்று காப்பவரே, விலகாமல் என் வாழ்வில் வருபவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. ஜீசஸ், ஹல்லேலூயா. ஒரு தாயுள்ளம் கொண்டவரே, துடிக்கும் தாயுள்ளம் கொண்டவரே, நான் அழுது கொண்டிருக்கிற ஆண்டவரே, நான் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறையா, நான் தனிமையில இருக்கிற ஆண்டவரே. மகனே, மகளே, நீ அப்படி நினைக்கிறாயா? ஒரு தாயுள்ளம் உன்னை தேற்றி கொண்டிருக்கிறது. ஒரு தாயின் கரம் உன்னை தாங்கி கொண்டிருக்கிறதை நீ அறியாமல் இருக்கிறாயோ? ஒரு தாயின் கரம் எப்படிப்பட்டது என்று சொல்லி பிள்ளைகளுக்கு தெரியும். பிள்ளைகள் தூங்கிடுவாங்க, தாய் தூங்காது. தாய் பட்டினியா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும் என்று சொல்லி அவள் நன்கு அறிவாள். தன் சரீரத்தை வருத்தி கொண்டு தன்னுடைய வாழ்நாளை ஒரு பொருட்டாக எண்ணாதபடிக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணுகிறவள். தாயுள்ளம் கொண்ட நம்முடைய தேவன் தகப்ப தகப்பனை போல தோளிலே சுமக்கிறவர், தாயை போல தேற்றுகிறவர். இந்த வருடத்திலே நம்மை தேற்றப் போகிறார். இந்த வருடத்திலே நம்மை தேற்றி நடத்த போகிறார். நம்முடைய காயங்கள் ஆறப்போகிறது. நம்முடைய கண்ணீர் நம்முடைய கண்ணீர் கவலைகள் எல்லாம் ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஒரு தேறுதல் நமக்கு உண்டாக போகிறது. விசுவாசத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நம்பிக்கையோடு கூட. ஆண்டவரே, உம்முடைய நேச கரம் என் மேல் இறங்கி இருக்கிறது ஆண்டவரே. அந்த நேச கரம் என் மேல் பட்ட அந்த உணர்வு ஒரு தாய் என்னை தொடுகிறது போல, ஒரு தாயின் கரம் என்னை தொடுகிறது போல, ஒரு தாய் துடிக்கிற அந்த அன்பை போல நான் உணர்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நேசத்தை நான் உணர்கிறேன் ஐயா. ஓ, அந்த தாயுள்ளத்தை நான் இப்பொழுதே நான் அறிந்து கொள்கிறேன் ஆண்டவரே.
தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே. சொல்ல முடியுமா? நீங்க போதும் ஆண்டவரே, நீங்க போதும் ஆண்டவரே.
போதும் என் வாழ்விலே,
எஸ் ஆமென். கண்ணீரோடு நீங்க போதும்பா ஆண்டவரே, நீங்க எனக்கு போதும் ஆண்டவரே, நீர் போதும் ஆண்டவரே.
நீர் போதும் என் வாழ்விலே.
தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் ஆண்டவரே நீங்க போதும் ஆண்டவரே.
ஏசையா, நீர் என் வாழ்விலே.
இயேசுவே, தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. மகளே,
நீர்
மகளே, உன்னை ஆண்டவர் தேற்றி கொண்டிருக்கிறார்.
வாழ்விலே, ஏசையா, நீர் போதும் வாழ்விலே.
மகனே, மகளே, இந்த சத்தத்தை தூரத்திலும் சமீபத்திலும் கேட்கிற மகனே, மகளே, ஒரு தாயை போல ஆண்டவர் உன்னை தேற்றி கொண்டிருக்கிறார். நீ கலங்காதே, எதிர்காலத்தை குறித்து பயப்படாதே, நான் என்ன செய்வேனோ என்று சொல்லி திகையாதே. நீ எந்த இடத்துல இருந்தாலும், வீட்டில இருந்தாலும், ஆமென், இந்த சத்தத்தை தூரத்திலும் சமீபத்திலும் கேட்கிற யாராக இருந்தாலும் என் தேவன் உன்னை தேற்றி கொண்டிருக்கிறார். என் தாயுள்ளம் படைத்த என் அன்பு தெய்வம், என் அன்பு நேசர் உன்னை தேற்றுகிறாரே. நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நீ தனிமையா இல்லை. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் தாயை போல இறங்குகிறார். அந்த தாவீதின் குமாரன் உனக்கு தாயை போல இறங்குகிறார்.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி தாயே. என் தாயே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் தெய்வமே உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னை தேற்ற போகிறீர் என்கிற வார்த்தையை நான் கேட்ட உடனே என் உள்ளத்திலே கண்ட சந்தோஷத்திற்கு ஆண்டவரே அளவே இல்லை. ஆண்டவரே, நான் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக ஆண்டவரே நீர் என்னை தேற்ற போகிறீர், என்னை உயர்த்த போகிறீர் என்கிற ஆண்டவரே அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்திலே என் உள்ளம் பொங்கி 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 இப்பொழுதே நன்றியினால் நிரம்புகிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தோல்வியின் மேல் தோல்வியா, இழப்பின் மேல் இழப்பா, யாருமே உன்னை மதிக்கவில்லையா? ஆண்டவர் இறங்குகிறார். இந்த நேரத்திலே உனக்காக அவர் வைராக்கியம் பாராட்டி கொண்டு இறங்குகிறார், உன்னை தேற்றுகிறார். ஒரு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் ஒரு தாயை போல உன்னை மார்போடு அணைத்துக் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலைகள் தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலைகள் தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். ஹல்லேலூயா. ரிபரதன ஷலபரி அந்தர பலபரம். அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இன்னும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கண்ணீரோடு நன்றி செலுத்துகிறோம், கண்ணீரோடு நன்றி செலுத்துகிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீல ரதன ஷபபபரதன கபலபரி அந்தர பலபரப. இந்த வாக்குத்தத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாகோமி சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. அடுத்த பகுதிக்கு நாம் கடந்து போகலாம். இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு அப்படியே நிறைவேற்றி கொடுக்க முடியாய் ஜெபம் பண்ணுங்க. Praise the Lord.
அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே.
ஏசப்பா இந்த ஆண்டு ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே எங்களுக்கு இந்த தந்த அந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். அநேகருக்கு ஆண்டவரே ஏசப்பா ஏசப்பா இந்த வார்த்தை ஆண்டவரே ஏசப்பா ஒரு ஆண்டவரே ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் தருகிற நீர் வார்த்தை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே.
Jesus.
ஏசப்பா ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தம் கர்த்தாவே அப்பா நாங்கள் அப்படியே எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம் கர்த்தாவே. ஏசப்பா நீர் ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுகிற தேவன் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களை தேற்ற போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே உம்முடைய வேதத்தில் ஆண்டவரே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது கர்த்தாவே. ஏசப்பா நாங்கள் அப்படியே ஆண்டவரே இதை சுதந்திரத்துக் கொள்ளுகிறோம் கர்த்தாவே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஒரு தாய் தேற்றுவது போல ஒவ்வொருவரையும் தேற்றி ஆண்டவரே ஆற்றுகிற ஆண்டவரே தேவனாய் இருக்கிறீர் கர்த்தாவே. ஏசப்பா ஸ்தோத்திரம். உடைந்த உள்ளங்களுக்கு ஏசப்பா இந்த வார்த்தை ஒரு மருந்தாக இருக்கட்டும் கர்த்தாவே. நீர் காயங்களை கட்டுகிற தேவன் ஆண்டவரே.
Jesus. Amen.
ஏசப்பா நீர் காயப்படுத்தி கட்டு போடுகிற தேவன் ஆண்டவரே.
Jesus.
இயேசுவே இந்த வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் கூட கர்த்தாவே ஒரு ஆறுதலா இருக்கட்டும் கர்த்தாவே. ஏசப்பா நீர் இந்த வார்த்தையை தந்ததற்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் தகப்பனே.
Jesus.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை நாங்கள் அப்படியே ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆம் என்றும் ஆமென் என்றும் எங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அறிக்கை செய்கிறோம் கர்த்தாவே.
Yes, yes, amen.
ஏசப்பா ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்து ஏசப்பா இதை நாங்கள் அப்படியே பெற்றுக்கொள்ளுகிறோம் கர்த்தாவே.
Hallelujah. Jesus.
நீரே ஆண்டவரே மீதியான இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தாவே நீர் எங்களை ஒரு தாய் போல தேற்றுங்க, ஒரு தந்தை போல ஆற்றுங்க கர்த்தாவே.
Amen. Hallelujah. Amen. Amen.
ஏசப்பா நீரே ஆண்டவரே மீதியான எல்லாவற்றையும் பொறுப்பெடுங்க கர்த்தாவே. உம்முடைய கரங்களில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க.
Jesus.
இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen. Amen, amen. கர்த்தர் ஜெபம் கேட்டதுக்காக ஸ்தோத்திரம்.